அனைவருக்கும் வணக்கம். இங்கிலாந்திலேயே மிகப்பெரிய குடும்பம் எது தெரியுமா? பக்கிங்காம் அரண்மனை குடும்பம் என்று சொல்லிவிடாதீர்கள். இருபத்தோரு குழந்தைகளை பெற்றெடுத்த நாற்பத்தி ஏழு வயதான ராட்ஃபோர்ட், நாற்பத்தி மூன்று வயதான சூ ராட்ஃபோர்ட் தம்பதியின் குடும்பம்தான் மிகப்பெரியது. அண்மையில்தான் இந்த தம்பதிக்கு இருபத்தி ஓராவது குழந்தை பிறந்துள்ளது. குழந்தைகளை பெற்றே இந்த குடும்பம் இங்கிலாந்தில் பிரபலமாகிவிட்டது. இருபதாவது குழந்தையோடு இனி குழந்தை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று இந்த தம்பதி முடிவு செய்திருந்தது. ஆனால் மீண்டும் கருவுற்றதால் இருபத்தி ஓராவது குழந்தையையும் ஈன்றெடுத்திருக்கிறது இந்த தம்பதி. இந்த தம்பதிக்கு பதினோரு மகன்களும் பத்து மகள்களும் இருக்கிறார்கள். பதினான்கு வயதில் சூ ராட்போர்ட்டுக்கு முதல் குழந்தை பிறந்தது. இந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தி ஓரு குழந்தைகளை இவர் பெற்றெடுத்து விட்டார். இவ்வளவு பெரிய குடும்பத்தை எப்படி பராமரிக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டால் சிரித்து கொண்டே பதில் கூறுகிறார் ராட்போர்ட். என்னுடைய ஆண்டு வருமானம் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். இவ்வளவு பெரிய குடும்பத்தை நடத்த இது போதவில்லை. வாரத்திற்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவாகிறது. அரசாங்கம் குழந்தைகளை பராமரிக்க வாரத்துக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுக்கிறது. அதனால் சமாளிக்கிறோம். மாதத்திற்கு இரண்டு பேருக்கு பிறந்த நாள் வந்துவிடுகிறது. கிறிஸ்துமஸுக்கும் அதிகம் செலவாகிறது. மினி பேருந்தில் குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு போய் ஆரம்ப பள்ளியில் விடுவேன். அடுத்து உயர்நிலை பள்ளியில் படிப்பவர்களை அழைத்துச் செல்வேன். ஒரு நாளைக்கு பதினெட்டு பாட்டில் பால், மூன்று லிட்டர் ஜூஸ் தேவைப்படுகிறது. இங்கிலாந்திலேயே எங்கள் வீட்டில்தான் ஒரு நாள் உணவுக்கு அதிகம் செலவாகிறது. அதிகாலை எழுந்தால் இரவு பத்து மணி வரை வேலை இருந்து கொண்டே இருக்கும். பகலில் குழந்தைகளை பார்த்து கொள்வது, மனைவிக்கு உதவுவது என்று நேரம் சரியாக இருக்கும். இரவில் வேலைக்கு சென்று விடுவேன். ஆனாலும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டுக்கு ஒரு முறை குடும்பத்தோடு சுற்றுலா சென்று வருவோம். குழந்தைகளுக்கு ஒரு குறையும் வைக்கவில்லை என்கிறார் ராட்ஃபோர்ட். மெகா குடும்பம்தான். நன்றி.